Hi friends, welcome to Eliza cooking T V. கும்பலா மீனை எப்படி செய்ய போகிறோன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். தேவையான பொருட்களை பார்த்துருவோம். அரை ஸ்பூன் வந்து கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், சின்ன தக்காளி ஒரு நாலு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். தேவையான ஆயில் ஊற்றிக்கிறோம். இப்போ தேவையான பொருள் கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் வதக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். மூணு ப மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிடுவோம். ஒரு கட்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். போட்டுக்கிடுவோம். தக்காளி போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு எண்ணெயிலே வதக்கிக்கிடுவோம். ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் நம்ம எண்ணெயிலே வதக்கும் போது குழம்பு வந்து டேஸ்ட் இருக்கும். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிடுவோம். இப்போ தேங்காய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கிண்டிக்கோங்க. நல்லா கொதி வந்து கொஞ்சம் மொத்தம் குழம்பு. இப்போ குழம்பு கொதிச்சு கொஞ்சம் வத்திருச்சான்னு பார்ப்போம். குழம்பு கொஞ்சம் வத்திருச்சு, மசாலா வடைலாம் போயிடுச்சு. இது வந்து இது வகையான ஒரு கும்பலா மீன். இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் பெரட்டி வச்சிருந்து நம்ம மீன் குழம்புல போட்டோம்னா அந்த மீன் வந்து மசாலாவோட சேர்ந்துருக்கும்.
கொஞ்சம் கிண்டிக்கிறோம். எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கிட்டாலே மீன் வந்து கொஞ்சம் உடையாம இருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி வந்து தூவிக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வச்சுருக்கோம். குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோன்னே வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு கொதி கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சிடும். பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக வந்திருக்குல்ல? மீன் குழம்பு நல்லா வந்திருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.